அடுத்த கூட்டம் வருகிற 17 அன்று கொளத்தூரில் நடைபெறவிருக்கிறது. இதே திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பில் நான், தோழர் minor, தோழர் மில்டன், தோழர் சத்யா ஆகியோர் இங்கு பேசவிருக்கிறோம். அனைவரும் அங்கும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மோடியினுடைய பொற்கால ஆட்சியில ABCD அத்தனை எழுத்துலையுமே ஊழல் உண்டு.
ம். ஆ
7ல இருந்து Z வரைக்கும் எல்லாத்துலேயும் ஊழல்.
ஆ
நீங்க எந்த எழுத்து எடுத்தாலும் அதுல ஒரு ஊழல் சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வரிசையில வந்து ஃப்ரெஷ்ஷா,
டெய்லி நாலு பிரிட்ஜில் இடிஞ்சு விழுவுது, டெய்லி நாலு ட்ரெயின் ஆக்சிடென்ட்டு எல்லாம் நடக்குது.
ஆமா, அந்த வகையில வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து ஒரு ஊழல் ஒன்று இறங்கி இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக ஊழலா?
ஆமா ஆமா, தேர்தல் ஊழல்.
என்ன ஊழல்?
நீங்க ஆமா, நீங்க யோசிச்சிருக்கவே மாட்டீங்க இதுல ஊழலா அப்படின்னு.
தேர்தலில் தேர்தலில் என்ன ஊழல்?
தேர்தலில் வந்து ஓட்டு போட்டதுல இருந்து ஓட்டு போட்டவங்கல இருந்து எல்லாம் ஓட்டு ஊழல் நடந்திருக்கிறது.
ஓட்டு ஊழல். ஓகே. ஆ.
அதை வந்து ஆதாரபூர்வமாக எந்த இடத்துல, என்ன பேர்ல, யாருடைய பேர்ல, எந்த தொகுதியில, எந்த பூத்துல, யார் பேர்லங்கிற வரைக்கும் தெளிவான விரிவான ஆதாரங்களோட பொதுமக்களிடையே தன்னுடைய ஆதாரங்களை வைத்திருக்கிறார் இந்திய ஒன்றியத்தின் எதிர்கட்சி தலைவர் ஐயா ராகுல் காந்தி அவர்கள்.
ம். யாரு யாரு? ஆ. அப்படியா?
ஆமாம்மா.
ஓஹோ,
அந்த ஆதாரங்கள் என்னென்ன, என்னென்ன வகையில் ஊழல் நடந்தது அப்படின்ற அந்த விளக்கம் தான் அந்த வீடியோ.
அப்படியா?
ஆமாம்.
வருஷம் பத்தாச்சு, இதுக்கு மேலே இது பேசத்தான் வேணுமா?
அது
இதை வந்து எடுத்து தான் ஆகணுமா? ஆ,
இப்பயாவது எடுத்துட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறதா?
சந்தோஷப்படணும்.
ஆமா, ஏன்னா நம்மளும் பல்வேறு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறோம்.
கரெக்டு. ஆ.
24 தேர்தல் அப்ப குறிப்பிட்டு, அதுக்கு முன்னாடி பூனம் அகர்வால் அவர்கள் வெளியிட்ட கிட்டத்தட்ட பூனம் அகர்வால்
அப்போ யாரு? பூனம் அகர்வாலா? நான் பூனம் பாண்டே நினச்சிருந்தேன் அவனை.
அவர்கள் வந்து முதல்ல வெளியிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 350க்கும் அதிகமான தொகுதிகளில் வந்து ஓட் டிஸ்கிரிபன்சிஸ், அதாவது கூடுதலாகவோ குறைச்சலாகவோ வந்தது அப்படின்ற முதல் கட்டமாக அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அப்பையிலேருந்தே நம்ம அதை பேசிட்டு இருந்திருக்கோம்.
ம்.
பல்வேறு தடவை வந்து அதை கேள்வி எழுப்பியிருக்கோம்.
தேர்தல் ஆணையத்தோட டெய்லி டிஷும் டிஷும் நடந்து தான் இருக்குது. ஒரு 6 மாசமா டிஷும் டிஷும் போட்டுட்டு இருக்கிறோம்.
நடந்துட்டு தான் இருக்குது, போட்டுட்டு இருக்கிறோம் அந்த வரிசையில்.
ஆமாம், அவங்க நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஆமா
அவங்க என்ன பண்ணுறாங்க, வாய்தா வாங்கிடுறாங்க, இல்லைன்னா நாக் அவுட் பண்ணி விட்டுறாங்க.
ஆமா, அப்படி இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டே நம்புங்க, நம்புங்க, சும்மா எல்லாத்தையும் சந்தேகப்பட்டா எப்படி?
ஆ. என்ன என்ன எங்களை நம்ப மாட்டீங்களாங்க? நம்ம நாட்டில் தான் நம்ம இருக்கிறோம். ஆ.
நம்மெல்லாம் ஒரே மண்ணு, காந்தி பிறந்த மண்ணு
நம்புங்க. ஏங்க நம்புங்க
அப்படின்னு சொல்லி நம்மளே அனுப்பி விட்டுறாங்க. அந்த வரிசையில இப்ப வந்து மகாராஷ்டிரால இல்ல கர்நாடகால குறிப்பிட்ட ஒரு தொகுதியில மட்டும் லட்சத்தி ஓட்டுகள் வந்து ஊழல் செய்யப்பட்டிருக்குது.
ம். ஊழலா?
ஆமா, ஏமாற்றப்பட்டிருக்கு.
ஓட்டில் எப்படா ஊழல் செய்ய முடியும்? பணமாக இருந்தால் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கலாம், செலவு பண்ணிக்கலாம்.
நான் இப்ப என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன், அது ஊழலா இல்லையா, இல்ல அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க.
ஆ.
அதாவது இந்த திருட்டை, இந்த ஊழல் வந்து 5 வகையா பிரிக்கிறார் ராகுல் காந்தி.
5 வகையா?
5 வகையா, 5.
ஓஹோ,
அதாவது ஊழல் எத்தனை வகைப்படும், ஓட்டு திருட்டு எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகைப்படும் அப்படிங்கிறார்.
என்னடா 5 இணை மாதிரி சொல்றேடா.
ஆமா, முதல்ல டூப்ளிகேட் ஓட்டு.
ஆ.
அதாவது டூப்ளிகேட் ஓட்டுனா எப்படின்னா போலி ஓட்டு.
போலி ஓட்டுகள், போலி வாக்குகள்.
ஆமாம், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 11,965 ஓட்டு வந்து இப்படி போலி ஓட்டு அப்படிங்கிறாரு. சரி, போலி ஓட்டுனா என்ன அப்படின்னா, ஒரே ஆள் பேர்ல 5 பூத்துல 5 ஓட்டு இருக்கு.
நம்ம வடிவேலு கதாண்டா அவனை. நீ கட்டிலண்ணே உனக்கு ஒரு குத்து, அவரு கேட்டாலண்ணே அவருக்கு ஒரு குத்து, ஆக மொத்தம் 2 குத்து, இது மாதிரி 5 குத்து வந்துருக்குது.
ஆமா, 2 குத்து. ஆமா, சத்யா வந்து இந்த பூத்துலேயும் 1ஆம் நம்பர் பூத்துலேயும் ஓட்டு போடுறாரு, 2ஆம் நம்பர் பூத்துலேயும் ஓட்டு போடுறாரு, 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 5 பூத்துல ஓட்டு போடுறாரு. இது வந்து இப்படியான ஸ்கேம்கள்ல வந்து கிட்டத்தட்ட 11,900
9 கிரகங்களும் ஒன்று சேர்ந்த ஒருவன். எப்படி 9 கிரகங்களும் ஒன்று சேர்ந்த ஒருவன் ஒரு பூத்திலும் ஓட்டு போடலாம், 9 பூத்திலும் ஓட்டு போடலாம்.
ஒருவன் ஓட்டு போடலாம்.
ஆமா, அந்த பவர் எங்களுக்கு இருக்குது.
யாரு கண்டுபிடிக்க இருக்குது, போயிடுவாங்க.
கேட்டா கடவுளின் குழந்தைன்ட்டு போடுவாங்க. ஆமா,
இவ யோசிச்சுக்கோங்க, 11,965 ஓட்டர்ஸ் வந்து இப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட பூத்துகள்ல இருக்காங்க.
அதாவது இந்த நீங்க இவிஎம் மிஷின் கொண்டு வந்தா இதுல போலி ஓட்டு போட முடியாது, வந்து போலி வாக்குகள் வராதுன்னு சொல்லி தான் இந்த இவிஎம் மிஷினை கொண்டு வந்தாங்க.
ம் ம்
பார்த்தா அதுலயே 11,000 ஓட்டு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
கள்ள ஓட்டு.
இதுக்கே வாய பொழந்தா நான் அப்பதான் முதல் திணைக்கு வந்திருக்கேன்.
ம், முதல் தனியா வந்துருக்க.
ரெண்டாவது திணை இருக்குது.
என்னது?
ரெண்டாவது திணை என்னன்னா ஃபேக் அட்ரஸ்கள், அதாவது போலி அட்ரஸ். அதாவது அட்ரஸ்ங்கிற இடத்துல இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வரும், ஓட்ரு லிஸ்ட் ஆகி அந்த voter list வரும், ஃபார்ம்.
vote list ஃபார்மு.
அந்த ஓட்டர் லிஸ்ட் ஃபார்மில் என்ன போட்டிருக்கோம், நம்ம படம் போட்டிருக்கோம், பேர், அப்பா பேர், அம்மா பேர், அட்ரஸ், இதெல்லாம் போட்டிருக்கோம்.
படம் தெரியாது, அட்ரஸ் இருக்கும்.
ம் அட்ரஸ் இருக்கும். அந்த அட்ரஸுங்கிற இடத்துல 0, ஹேஷ்டேகு, இல்லை மைனஸு, இல்லை எதுவுமே போடாமல் எம்டியாக இருக்கிறது இருக்கு, இருக்குதே, இருக்குது.
அதெல்லாம் எப்படா இருக்கும்? அட்ரஸ்னா அட்ரஸ் தானடா இருக்கும். இருக்குதா?
போட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. பாஸ் பாஜக கொடுத்துருக்குது.
ஆ,
பாஜக கொடுக்குன்னு சொல்லக்கூடாதோ, எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்கு, தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம். ம், ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ரெண்டும் தனித்தனி இல்லை, இது வேற பாடி இல்லை, அதனால பேசணும், நம்புங்க.
நம்புங்க நம்புங்கங்க.
இது வந்து ரெண்டாவது வகை.
ஆ,
இப்படி எத்தனை ஓட்டுனா 40,009 ஓட்டு, அட்ரஸே இல்லாம. இல்லை, நான் தெரியாம கேட்குறேன், இப்போ ஒரு நபர், இப்போ சத்யாங்கிறவரு இந்த பூத்தில் ஓட்டு போட போறாரு அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் கிளாஸிஃபை செய்யப்படும்? அவர் எந்த வார்டில் இருக்கிறாரு, வசிக்கிறாரு, எந்த தெருவில் வசிக்கிறாரு, அதன் அடிப்படையில் தானே அவர் இந்த பூத்துக்கு போய் ஓட்டு போடணுங்கிற கிளாசிஃபிகேஷனே வரும். அட்ரஸே இல்லாமல் நீங்கள் எப்படி பூத்தை பிரிச்சீங்க?
அது எனக்கு இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு ஓட்டு போட போடுவாங்கல்ல, போவாங்கல்ல, அங்கே பூத் ஏஜென்ட்னு ஒருத்தர் இருப்பான்ல, அவன் டிக் பண்ணும்ல.
ஆ ஆமாம், ம் ஆமாம், ஆ
இப்போ அவன் எப்படி டிக் பண்ணா? அதில் காங்கிரஸ்காரங்க எப்படி டிக் பண்ணாங்க அதை?
அதுதான் என்னங்கிறது தெரியல. ஒருவேளை அப்ப இதெல்லாம் கவனமா உன்னிப்பா பார்த்து எழுதி எடுத்துட்டு வந்து ராகுல் காந்திட்ட கொடுத்துட்டாங்களா என்னவோ, அப்படியான ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது.
இல்லை காங்கிரஸ்காரங்களே பணம் கொடுத்துட்டாங்களா தெரில. செய்வார்கள், செய்யக்கூடியவர்கள் தான் அவர்கள்.
பூத் ஏஜென்ட்டுகளை மிரட்டியோ இல்லை காசு கொடுத்தோ வாங்கிடுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்துறதுங்கிறத அது இனிமே தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே,
இப்போ இது ஒரு மெத்தடு. அதான் அடிப்படையிலே அது ஒரு கேள்வி.
2 திணை முடிஞ்சுதா?
நம்ம 2 திணை முடிஞ்சிருக்குது.
3வது திணை.
மூணாவது திணை, Multiple voters in at a single address.
அப்படின்னா
அதாவது ஒரே அட்ரஸ்ல ஏகப்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறது. எப்பா ஒரு குடும்பத்துல ஒரு 3 பேர்.
புரியல. ஒரே அட்ரஸ்னா ஒரே ஊர்ல இருக்கலாம், ஒரே தெருவில் இருக்கலாம், ஒரே அட்ரஸ்லாம் எனக்கு புரியல, எப்படி சொல்ற?
எப்படி அப்படின்னா, இப்போ வந்து சத்யா அவர்களுடைய வீடு நம்பர் 30 periyar வீதி அண்ணா நகர் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
அதே அட்ரஸ்ல ஒரு 150 பேர் இருக்காங்கன்னா எப்படி இருக்கும்?
இல்லை புரியல எனக்கு.
இப்போ பாட்டு வந்து அதே டோர் நம்பர் 30 periyar வீதி அண்ணா நகர்ல இருக்காருன்னா எப்படி?
அப்படி எப்படி இருக்க முடியும்? அதுல எத்தனை பேர்?
அதுல இருக்காங்க. இது சொன்னா மிரண்டுருவீங்க.
எத்தனை பேர்? ஆ
ஒரு அட்ரஸ், ஒரு வீட்டு அட்ரஸ்ல ஹவுஸ் நம்பர் 35 எத்தனை பேர் இருக்காங்கன்னா 80 பேர் இருக்காங்க.
ஏ
80 பேர் இருந்தா அது வீடு இல்ல, அது தெரு,
தெரு இல்லடா, மண்டபம், பஸ் ஸ்டாண்டு.
மினி பஸ் ஸ்டாண்ட் அது.
ஒருவேளை ஏதோ மனநல காப்பகம் இல்லை ஏதாவது வந்து ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
மணல காப்பகம் ரீஹாபே இருக்கட்டுமே, ரீஹாப்ல இருக்க வேற வேற பகுதியில இருந்துலாம் வந்திருப்பான் அந்த இடத்துக்கு.
ஆ ஆ
அவனுக்கு தனித்தனியாலாம் இருக்கணும். எப்படி ஒரு என்னென்ன லாஜிக் இது?
ஆ ஒருவேளை ஒரு வீட்டில் 80, ஒரு வீட்டில் 80 பேரா?
ஒரு வீட்டுல நான் 80 பேர். ஆமா சரி, வீடு ஒரு வேளை பங்களா மாதிரி பெரிய பங்களாவா இருக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம்.
ரொம்ப ஆ ஆமாம். ஆ சொன்னாப்புல நல்ல பாயிண்ட். ஒரு ஏன் 9 குழந்தைங்க 10 குழந்தைங்க பெற்ற ஊர்லாம் இருக்குல்ல, அதனால 10 8 80 இருக்கலாமே, அந்த மாதிரி இருக்கலாமே.
நல்ல பாயிண்ட் இருக்கு. அந்த வீடு என்ன மாதிரி வீடு தெரியுமா?
ஆ ஆ பெரிய ரூமா இருக்கலாமே.
அந்த வீட்டுல ஒரே ரூம் தான் இருக்குது. ஒரே ரூம் தான்.
இப்போ சத்திரத்தில் இப்போ கல்யாண மண்டபம் இருக்குது, அது 2 பேர் உட்காரலாமே.
அப்ப அது வீடு கிடையாது, அது கல்யாண மண்டபம்.
ஆ
ஒன்னு ஆர்கேல எப்படி 80 பேர் இருப்பாங்க?
Room kitchen.
எப்படி ஒன் ரூம் ஒன் கிச்சன் தானே அது. அதுல எப்படி 80 பேர்? ஃபுல் ஸ்க்ரீன்ல வேணாலும் இமேஜ் கிடைச்சதுன்னா அந்த வீடு அது கொஞ்சம் மங்கலா தான் தெரியுது.
ஆ
அந்த ஒன் ஆர்கேல சரி இது ஓகே.
ஆ ஆ
இன்னொரு வீட்டில் வந்து 46 பேர் இருக்காங்க.
ஒரே வீட்டில் இதே மாதிரி ஒரே ரூமு.
ஒரே ரூம் ஒரே கிச்சன்.
அப்போ கண்டுபிடிச்சேன் நான்.
என்னது என்னது?
இது வந்து அது இல்லை பிரச்சனை, இது ஐயா தசரதபுரம் தசரதன் இருக்கார்ல, அவர் வந்து அயோத்தியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா அயோத்தி.
ஏன்னா அவர் தான் 60,000 பொண்டாட்டி, 60,000 பொண்டாட்டினா 60,000 பிள்ளைங்களுக்கு என்ன ஆச்சு, அதுக்கு பிள்ளைங்க என்னாச்சு, ஒன்று விட்டுறது என்னாச்சு, சொந்தக்காரங்க 60,000 ஒய்ஃப்னு வச்சுக்க, அதுக்கு பேரன் பேத்தி என்னாச்சு, கிட்டத்தட்ட முனிசிபாலிட்டி கணக்கு வருது.
62,000 மனைவிகளா? ஓகே.
அந்த மாதிரி அயோத்தியில் இருக்கிற அந்த தசரதன் மன்னன் இருக்கான்ல, இருந்திருக்கலாம்.
அந்த மாதிரி இந்த ஊர்ல தசரதன் இருக்காரா? சரி சரி, ஒரே குடும்பத்துல வேற வேற மதத்தினர் வேற வேற சாதி பிரிவுல இருந்து எப்படி இருப்பீங்க?
இருந்திருந்தா இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. பாரத விலாசம் இருக்கலாம். பாரத விலாசம் படம் பார்த்தியா இல்லையா?
பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
10 கதவு 10 வீடு இருக்கும், 10 மொழி 10 மதம், என்ன 10 ஸ்டேட்டெல்லாம் இருக்குமே.
எல்லாம் இருக்கும்.
எல்லாத்துக்கும் இங்கே சான்று இருக்கு உன.
சரி, இதுக்கு இப்படி ஒரு லாஜிக் சொல்றீங்கல்ல. இன்னொரு ஒரு வீட்டு அட்ரஸ் போட்டு இன்னொரு அட்ரஸ் இருக்குங்க, அதுல 68 பேர் இருக்காங்க.
68 பேர்.
68 பேர் அந்த அங்க போய் காங்கிரஸ்காரங்க பார்த்துருக்காங்க. அது என்ன இடம் தெரியுமா?
என்னடா
பீர் தயாரிக்கிற கம்பெனி பிரீவரி. அது பீர் தயாரிக்கிற கம்பெனி அது.
பீர் தயாரிக்கிற கம்பெனி.
பீர் தயாரிக்கிற கம்பெனில 68 பேர் எப்படி தங்கி இருக்க முடியும் முதல்ல?
அப்படியா?
ரெண்டாவது ஒரு
பீர் இல்ல, ஒருவேளை குஷியாகி கொடுத்துட்டாங்களோ பீர் கம்பெனியோட. ரைட்ரா, பீர் கம்பெனியோட ஓட்டு கொடுத்தோம்னா கொஞ்சம் நம்ம சைடில் ஏதாவது பீர் தள்ளி விடுவாங்க.
ரைட்டு, பீர் கம்பெனிக்காரன்னா பீரு கொடுங்க, இல்ல வந்து
ஒருவேளை அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸர் வந்து கொஞ்சம் பீருக்கு அடிமையானவராக இருக்கலாம்.
அதுக்கு
டெய்லி 2 பீர் அடிக்கலாம்னு அவருக்கு ஒரு எண்ணம் தோணிருக்கலாம். சரி, கூட அங்கே உள்ள ஸ்டாஃபுக்கு கொடுத்தோம்னா டெய்லி வெளில பீர் 2 பேர் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க என்னமோ தெரியல.
ஸ்டாஃபு கொடுக்கறதுனா சம்பளத்தை வாங்கி கொடு, போனஸை வாங்கி கொடு, ஓட்டெல்லாமா கொடுப்ப. அப்படி கொடுத்தாலும் வேலை பார்க்கற வேற வேற பகுதியில இருப்பான். அது எப்படி பீர் கம்பெனி இருக்கிற அட்ரஸ்ல எப்படி இங்க 68 பேர் இருக்க முடியும்? அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஊழல் பாருங்க.
ஆ ம்
இது இப்படியான இது வந்து மூணாவது திணை.
ஆ
அடுத்து நாலாவது திணை என்ன தெரியுமா? இன்வேலிட் போட்டோஸ்.
அப்படின்னா
அதாவது 4132 பேருக்கு வந்து இப்படி இருக்குது. எப்படின்னா இமேஜ் இருக்குல்ல, இதுதான் பாஸ்போர்ட் சைஸோட அளவு, அதையே சுருக்கி இந்த சைஸுக்கு நகை இடுக்கு சைஸுக்கு வச்சிருந்தா ஏதாவது வந்து ஓட்டர் லிஸ்ட்ல தெரியுமா?
அது காலங்காலமும் உள்ளது தானே. எந்த ஓட்டர் ஐடியில் எவனுக்கு ஓட்டு ஒழுங்காக விழுந்துருக்குது, எந்த ஆதார் ஐடியில் ஓட்டு ஒழுங்கா அது போட்டோ ஒழுங்கா விழுந்துருக்குது, அது காலங்காலமும் உள்ளது தானே.
ம் ம் இப்ப 4000 சொச்சம் பேருக்கு இப்படி இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், சத்யாவோட போட்டோவே அப்படியே சுருக்கி பார்க்கவே முடியாத அளவுக்கு சுருக்கி 4100 பேருக்கு போட்ட,
பார்க்கவே முடியாதுதான். ஸ்ட்ரைட்டாக போட்டாலும் பார்க்க முடியாது.
அப்படி இல்லைன்னு கண்களால் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு 4000 பேருக்கு அதையே நான் போட்டுட்டு வேற வேற அட்ரஸ் வேற வேற பேர் போட்டு விட்டேன்னா எப்படி தெரியும்?
ம்
அப்ப இது வந்து ஒரு வகை திணை, இன்வேலிட் போட்டோஸ்.
ஆ
அஞ்சாவது திணை என்னன்னா,
இது சொல்றியே, ஒரே போன்ல 6000 பேருக்கு இன்சூரன்ஸ் போட்டவங்க தெரியுமில?
இவங்க யாரு?
ஒரே போன் நம்பர்ல
சைபர் சைபர் சைபர்னு 10 சைபர்.
6000 பேருக்கு இன்சூரன்ஸ் போட்டவங்க அதே பாலிசியை இங்க அப்ளை பண்ணிருக்காங்க.
அவ்வளவுதான்.
அம்புட்டுதேன்.
இதுலயே நீ கண்டுபிடிச்சிக்கலாம், இது இவங்க பண்ண கிறுக்கு வேலை தான்.
நீங்க பண்ணதுதான், எவனோ சொல்லி கொடுத்துருக்கான்.
ஆமா,
பின்னாடி புக்கா எழுதுவாங்க, வெளியில வந்து அப்படி விட்டு எழுதுறேன்னு இந்த மாதிரி எழுத சொன்னாங்கங்க, இந்த மாதிரி போட சொன்னாங்கன்னு எவனோ வந்து எழுதுவான்.
எழுத போற அன்னைக்கு நம்ம இதே மாதிரி எடுத்து அண்ட்ரேஸ் யூடியூப் ட்ரெஸ்ன்னு கட்டி வீடியோ போட்டு டேய் இதெல்லாம் நடக்கிறதா.
அவ்வளவுதான்.
அடுத்து வந்து ஃப்ராடு த்ரூ ஃபார்ம் 6 ஃபார்ம் 6.
ஐந்து திணை அது ஐந்தாம் திணை.
ஆமா, இது ஐந்தாவது திணை. ஆமா, அதாவது ஃபார்ம் 6 அப்படின்னு ஒரு ஃபார்ம் எதுக்காக அப்படின்னா, முதல் முறையாக ஓட்டு போட வராங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும்
ஒருங்கிணைத்து என்கேஜ் பண்றதா
ஒருங்கிணைக்கிறதுலாம் இல்லை, போயிட்டு ஆஃபீஸில் போயிட்டு அதை கொடுத்து அந்த டெஸ்க்கு மூவ் பண்ணி இந்த டெஸ்க்கு மூவ் பண்ணி அது சுத்தலாக இருக்கும்.
அப்பெல்லாம் இல்லாம பயப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முதல் ஆமா, ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸை நான் என்கரேஜ் பண்றேன், டக்குன்னு ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி டக்குன்னு உனக்கு ஓட்டர் ஐடி அப்படின்ற ஒரு விரைவுபடுத்துதல். அப்படியான ஃபார்ம் 6ல வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு 70 வயசு மூதாட்டி ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டுக்கலாமா, என்ன பிரச்சனை உனக்கு? ஓ
எத்தனை வருஷம் கழிச்சு 70 வயசுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுவீங்களா நீங்க?
ஏன் போடாம?
ஏன்னா
அது என்ன போடாம இருந்திருக்கலாமே. இப்போ மோடி ஊர்லயே இருக்கிறது இல்லை, அவர் ஓட்டு போட்டுருப்பாரு நினைக்கிறேன்.
ம்
நீ
என்னது?
சொல்றேன் பேசி.
சரி, 70 வயசு ஆளுங்க, நீங்க வந்து நீங்க முதல் தடவை அவங்க இப்பதான் ஓட்டு போடுறாங்க, நீங்க கொடுக்குறீங்கன்னே வச்சுக்கலாம். அது எப்படி 2 பூத்துல கொடுப்பீங்க? 2 பூத்துல எப்படி கொடுப்பீங்க?
வயசு சீனியர் சிட்டிசன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்கலாம்.
ஜனநாயக கடமை இத்தனை வருஷம் ஆற்றல, கொஞ்சம் விரைவா ஆட்டுட்டுமே என்ன?
ஒரு ஒரு இதுதான், ஒரு எக்ஸ்டென்ஷன் தான்.
அவங்க பேர் சகுன் ராணின்னு, அவங்களுக்கு வயது 70 ஆகுது. 2023 2 முறை அவங்க வந்து பூத்துல இது பண்ணியிருக்கிறாங்க.
என்னடா ஓட்டு கொடுக்காட்டியும் திட்டுறீங்க, 2 வாட்டி ஓட்டு போட்டாலும் திட்டுறீங்க, என்னடா பிரச்சனை உங்களுக்கு? 2 ஓட்டு ஒரு ஓட்டு கழிச்சிங்க, என்னப்பா?
என்னப்பா ஒண்ணு கரெக்டா இருக்கா இல்லையா, அதான் பேச்சு.
ஓட்டு போடுறது தானே பிரச்சனை.
இப்ப இது 5 வகை முடிஞ்சிருச்சு. அடுத்து இது இல்லாம இன்னும் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குர்கரித் சிங் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து 4 பூத்துல ஓட்டு போட்டிருக்காரு.
4 பூத்து.
4 பூத்து, 4 வெவ்வேறு பூத்துல ஒரு ஓட்டு போட்டிருக்காரு. ஆதித்யா ஸ்ரீவஸ்தவான்னு ஒருத்தர், அவர் இவங்க எல்லாம் விட அவர் ஒரு படி மேல. எப்படின்னா யூபி, மகாராஷ்டிரா, கர்நாடகா 3 ஸ்டேட்லயும் ஓட்டு போட்டிருக்காரு. கர்நாடகால 2 முறை ஓட்டு போட்டிருக்காரு ஒரே தேர்தலில்.
இந்த கல்லை என்ன கள்ள ஓட்டே போட முடியாதுனால மிஷினை கண்டுபிடிச்சாங்க. என்ன பூரா கள்ள ஓட்டு போட்டு, இல்ல பூரா கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சிருக்காங்களேடா.
வளைச்சு வளைச்சு குத்தி இருக்காங்க. வளைச்சு வளைச்சு குத்தி இருக்கிறாங்க. இப்ப இப்படியாக இந்த திருட்டு என்னது
தம்பி, இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குதா? இதெல்லாம் உண்மைதானா?
போய் அவர்கிட்ட கேளுங்க. ஸ்லைடு ஸ்லைடா வச்சிருக்கிறாப்புல, பிரிண்ட் இப்படி அள்ளி காட்டுறாரு.
தம்பி, அண்ணாமலை மாதிரி A4 seat வச்சிருக்க போறாப்புல, எக்ஸல் சீட் வச்சிருக்க போறாப்புல.
யாரு நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏன் ஏன்
அவர் பேர் வந்து அவரே சொல்லியிருக்கிறாரு, என் பேர் சாவர்கர் இல்ல ராகுல் காந்தி அப்படின்னு.
என்னது?
நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்து பேசுனா. அவர் என்ன அண்ணாமலையா வாட்ச் பில்லு கேட்டா எஸ்டிமேட் கொடுக்கறதுக்கு, இது கேட்டா எக்ஸல் சீட்டை அனுப்புறதுக்கு. அவர் வந்து பக்காவான ஆதாரத்தோடு வச்சிருக்கிறாரு.
அவர் ராகுல் காந்தி.
ஆமா, அவர் ராகுல் காந்தி. இவர் மாதிரி நான் RSS கூடாரத்துல படிச்சுட்டு வந்தவர். அவர் ஏதோ பெரிய பெரிய பல்கலைக்கழகத்தெல்லாம் படிச்சுட்டு வந்தவர். அவர் யாரு?
யாரு?
நேருவோட பேரை. சும்மா இருங்க, யார்கிட்ட பேசுறோம்ட்டு.
அது மட்டும் இல்ல, இப்ப சமீப காலமா பெரியாரை பத்தி எல்லாம் படிச்சிருக்கிறாப்புல, பெரியாரை படிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல.
கூடுதல் தகவல் என்னன்னா இதுதான் மேட்ரு. நம்ம ஆராஸ் அண்ணன் தலைவர்கிட்டலாம் வந்து அடுத்து நான் வேற என்ன புக்கு படிக்கட்டும் அப்படின்லாம் கேட்கிறாராம். அப்ப மெயினான மேட்ரே இதுதான். அவர் வந்து நேருவின் பேரன்கிறத தாண்டி பெரியாரின் பேரனா மாறிக்கிட்டு இருக்காப்புல.
மாறிட்டு இருக்காப்புல.
அதாவது சும்மா கிடையாது. அவர் நிறைய வண்டி வண்டியா ஆதாரம் வச்சிருக்காரு.
அப்படியா?
அவர் வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டுலாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பா மகாராஷ்டிரா தேர்தலில் காங்கிரஸ் அதுக்கு முந்தைய தேர்தலில் அதிகமாக ஓட்டு வாங்கிய 12,000 பூத்துக்கள்ல தேர்ந்தெடுத்து கடைசி 5 மணிக்கு மேல 600 ஓட்டுகள் வந்து கடைசியா நடந்த தேர்தலில் பாஜக கூடுதலாக பெற்றிருக்கிறது. அந்த பூத்துகள் எல்லாமே பாஜக ஜெயிச்சிருக்குது.
கடைசி 1 hour ஓட்டு.
1 ஹவர்ல. ஏற்கனவே இந்திரா வந்து நம்ம கூட்டத்தில் கேட்டாரு, ஏன்டா ஒரு ஓட்டு போட்டு முடிக்கிறதுக்கே ஒருத்தனுக்கு 1.5 இருந்து 2-3 நிமிஷத்துக்கு மேல ஆகும், இப்படி இருக்கும்போது எப்படா கடைசி 1 மணி நேரத்துல வந்து லட்சம் பேருக்கு மேல போட்டீங்க அப்படின்னு. அதே லாஜிக்கு தான் ராகுல் காந்தி இன்னைக்கு கேட்கிறாப்புல, ஏன் 5 மணிக்கு மேல மட்டும் குறிப்பா காங்கிரஸ் வந்து அதிகமாக இருக்கிற
இதை யாரு தான் கேட்கறது, எங்க தான் போய் கேட்கறது, ஒன்னும் விளங்கலையே.
இல்லை. இப்ப இதுல நம்ம வந்து யார்கிட்ட வந்து நொந்துக்கிறது தெரியல.
எங்க போய் மண்ணள்ளி வைக்கிறதுன்னு தெரியல,
ஏன்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு பூனம் அகர்வால் போட்ட அந்த ஆர்டிகல் எடுத்துக்கிட்டு ஏடிஆர் அமைப்பு அப்ப இதுக்கு நீதிமன்றத்துக்கு போனாங்க.
எங்க போய் மண்ணை வாரி தூத்துறதுன்னு தெரியல.
அப்போ வந்து அது கிடப்பிலே இருந்தது. அது 2024 ஏடிஆர் இன்னொரு வழக்கு போட்டாங்க. என்னன்னா அந்த விவிபேட் இதை வந்து எண்ணிருங்க, அதாவது நான் யாருக்கு இன்னாருக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு நமக்கு ஒரு ஸ்லிப் வரும் இல்லையா, அந்த ஸ்லிப்பையும் எண்ணிருங்க அப்படின்னு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போ மாண்புமை உச்சநீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, ஏங்க நம்புங்க, நம்புங்க, தேர்தல் ஆணையம் யாரு, நம்ம பையங்க, சுத்தி வளைச்சு பார்த்தா நம்ம பையன், அவனையே நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டு நம்ப சொன்னாங்க. இப்போ அதே உச்சநீதிமன்றத்தை தான் கேட்கணும், ஐயா நீங்க நம்ப சொன்னீங்க, நாங்கள் நம்பணும், பாருங்க ஒரு தொகுதியில மட்டும் லட்சத்தி ஓட்டு டிஃபரன்ஸ் ஆகுதுன்னா அப்போ ஏனைய தொகுதிகள் என்னவா இருக்கும். இன்னொரு ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, இந்த 2024 தேர்தலில் வாரணாசி தொகுதியில் மொதல் 3-4 ரவுண்டு வந்து மோடி பின்னடைவு தான், ட்ரைலிங்லேயே தான் இருந்தாப்புல, அப்புறம் தான் வந்தார்.
என்னது பேக் பேக்
அதுக்கப்புறம் பாஜகவினுடைய வேலை பார்க்குற ஒரு ஆள் கட்சிக்காரர் வந்து ஒருத்தர் சொன்னார், நாங்கள் தான் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம்னு ஒருத்தர் சொன்னார், ஞாபகம் இருக்கா? இப்போ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்போ ராகுல் காந்தி அவர்கள் சொல்றது எல்லாம் முழுக்க முழுக்க இப்போ ஆதாரபூர்வமாக எடுத்து வச்சிருக்கிறார். கர்நாடகாவின் தேர்தல் ஆணையம் வந்து இப்போ சமீபத்த தகவல், கர்நாடக தேர்தல் ஆணையம் வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு விசாரணைக்கு வர சொல்லியிருக்குது. நாளை காலையில் என்னென்ன, ஆமாம்மா என்னென்ன குற்றச்சாட்டு வச்சிங்களோ அதுக்கான ஆதாரத்தோடு வந்து பாருங்க.
அப்படியா?
விசாரணைனா அப்படி ஆதாரத்தோட என்ன வந்து பாருங்க, அப்படி இல்லைன்னா சட்ட நடவடிக்கை பாயும் அப்படின்னு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. பொறுத்துன்னு பார்ப்போம். நாளைக்கு மிகப்பெரிய பிரேக்கிங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்திய தேர்தல் குறித்து ராகுல் காந்தி அவர்கள் வச்சிருக்கிற இந்த குற்றச்சாட்டு விமர்சனம் அதுதான்.
அதாவது ஒரு மிகப்பெரிய ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே மைனாரிட்டியா இருக்கிற இந்த bjp வருங்காலங்களில் அடித்து துவைத்து ஓரங்கட்டப்படும் என்று நம்புவோமாக.